அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு, ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த குழந்தைக்கு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கூட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அறியாத ஒரு நிலைமை அந்த குழந்தைக்கு. சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அதுக்கு ஏன் அந்த விஷயத்துக்கு உந்தப்படுறாங்க? அந்த போதைக்கு அடிமை ஆகுறாங்களா? இல்லை அவங்களுக்கு மனசுக்குள்ள டென்ஷன் அதிகமாகுதா? எது அதிகமானாலும் இன்னொரு உயிரை கஷ்டப்படுத்துறது எப்படி யோசிக்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு இல்லையா அப்படின்னு. இப்போ காலகட்டத்தில் யாரை நம்பி நம்ம குழந்தைங்களை விடுறதுனே தெரியல. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு கோடைக்கால விடுமுறையிலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை கொண்டு போய் தாத்தா பாட்டி வீட்டிலலாம் விடுவாங்க, அத்தை வீட்டில் விடுவாங்க. இப்போல்லாம் என்ன பிடிக்குதோ, அவளுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பிடிக்குதோ அந்த குழந்தைய அதில் ஈடுபடுத்தணும். ஸோ அந்த குழந்தைய அந்த ஒரு மன நிலைமையிலேருந்தே நம்ம வெளியில் கொண்டு வரணும். அதற்கான என்னெல்லாம் சூழ்நிலைகள், இதுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சப்ஜெக்ட் ஆகட்டும், வீட்டில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை ஷேர் பண்ணுறது கூட உங்களை ஒரு பர்சனாக தேர்ந்தெடுக்கலாம், ஒரு ஃப்ரெண்டாகவும் நினைக்கலாம். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆயிடுறாங்கன்னா கொஞ்சம் ஒரு நெருக்கமாக பழகும் போது அதை லவ்வாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. லவ்வாக கன்வெர்ட் பண்ணும் போது நெக்ஸ்ட் வந்து செக்ஷுவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? ஆனால் குழந்தைங்கள ஒரு அமைதியான சூழ்நிலை வச்சு தான் விசாரிக்கிறோம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அவங்களுக்கு அந்த
ஆனா அந்த சட்டங்கள் பத்தலன்னு சொல்றாங்களே இப்போ போக்சோ சட்டம் இருக்குன்னு சொல்றீங்க, நிறைய சட்டங்கள் இருக்கு, ஓகே. ஆனா அந்த சட்டங்கள் இருந்தாலும் குற்றங்கள் நடந்து தானே இருக்கு. அப்ப இங்க யார் மேல தப்பு? குற்றவாளி அந்த சட்டம் பத்தலையா, இல்ல இருக்கிற சட்டம் அவங்களுக்கு சரியானது இல்லையா?
குழந்தைய ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் விசாரிக்கிறாங்க. ஒரு நீங்கள் ஒரு தெரியலன்னா கூட, நீங்கள் கிராமத்தில் இருந்தால் கூட ஒரு அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்கள் தகவல் சொன்னாலே போதும், பெண் காவலர்கள் மூலமாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து அதுக்கேற்றபடி உங்களை எல்லா வித ப்ரொடெக்ஷனும் பண்ணி அந்த குழந்தைகிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த நீங்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் வாங்குவீங்க, நாளைக்கு வந்து ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ பொறுத்து அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் அந்த குழந்தை அந்த ஸ்டேஜஸை கடந்து வரணும்னா அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மனநிலைமையிலேருந்து வெளியில் வரணும். நம்ம தெரியாம தான் அந்த குழந்தைய தொட்டிருப்போம். பட் ஆனால் சில விஷயங்களெல்லாம் அந்த குழந்தைக்கு அதுவே நாளைக்கு தவறாக எண்ணங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால தேவையில்லாம கூட இன்னொரு குழந்தையை தொடக்கூடாது என்றது வந்து எல்லா பெற்றோர்களும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அதுவும் ஒரு கட்டாயம்தான். ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது, ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லணும். இந்த மாதிரி தேவையில்லாம இன்னொரு குழந்தை, பெண் குழந்தைய நீ தொடாத.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திருமதி புஷ்பவதி அவர்கள். மேம் வணக்கங்க.
வணக்கம்.
மேம், பாலியல் சீண்டல் இப்ப இருக்க ஒரு ஜென்ரேஷன் டைம்ல வந்து இந்த பாலியல் சீண்டல் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு வருது மேம். இதுலயும் வந்து 18 வயசு கீழே உள்ள குழந்தைகள் அவங்க வந்து அதிகமா அபியூஸ் பண்ணப்படுறாங்க. இப்ப கூட தினமும் ஒரு பேப்பர் எடுத்தோம்னா இந்த ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட சமீபத்துல வந்து திருப்பூர் மாவட்டத்துல அவிநாசி பகுதியில மனம் கொண்ட ஒரு குழந்தைக்கு வந்து மன வளர்ச்சி கொண்ட ஒரு குழந்தைக்கு வந்து செக்ஸ் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு மேம். ஒரு வழக்கறிஞரா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? First of all
ரொம்ப நான் பார்த்துருந்தேன் நியூஸ், நானுமே கேள்விப்பட்டேன். நானும் பார்த்துருந்தேன். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இந்த மாரி எல்லாம் பார்க்கும்போது. நீங்க சொன்ன மாரி தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு குழந்தைங்களுக்கு. அது குழந்தைகள், ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த மாரி பிரச்சனைகள் வரதா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பட் அத விட எண்ணிக்கை அதிகம் பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைங்களுக்கு தான் வருது. நீங்க இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு. ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த குழந்தைக்கு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கூட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அறியாத ஒரு நிலைமை அந்த குழந்தைக்கு. அத கூட அந்த மாதிரி ஒண்ணு ஃபோர்ஸ் பண்றாங்கன்னு நினைக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இது நம்ம ஆண் வர்க்கத்த கோவிச்சுக்கிறதா? இல்ல அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஒரு வன்மத்தனத்த யோசிக்கிறதான்னு தெரியல. ஏன்னா ஒட்டுமொத்த ஆண்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எதுலயும் நல்லவங்களும் சில பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ ஆண் வர்க்கத்தையும் நம்ம மொத்தமா சொல்ல முடியாது. ஸோ சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அதுக்கு ஏன் அந்த விஷயத்துக்கு உந்தப்படுறாங்க? அந்த போதைக்கு அடிமை ஆகுறாங்களா? இல்ல அவங்களுக்கு மனசுக்குள்ள டென்ஷன் அதிகமாகுதா? எது அதிகமானாலும் இன்னொரு உயிர கஷ்டப்படுத்துறது இப்படி யோசிக்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு. ஸோ இன்னொரு உயிரை ஏன் அவங்களுக்கு வதைக்கணும்? அதை ஏன் துன்புறுத்தணும்னு அவங்க மனசுல தோணுது அப்படின்னா, இதுக்கு மூல காரணமே பார்த்தீங்கன்னா, அந்த போதை. அவங்களுக்கு என்ன செய்யணும்னே தெரிய மாட்டேங்குது. அந்த குழந்தை தன் வீட்டில இருக்க குழந்தையா ஏன் நினைக்க மாட்றாங்க? இதே மாரி ஒரு குழந்தை அவங்க வீட்ல இருந்துச்சுன்னா, இப்படி நடந்துக்குவாங்களா? நீங்க கேட்கலாம். எவ்வளோ வெளியில அதுவும் நடக்குது அப்படின்னு.
அதான் நீங்க சொன்னீங்க அவங்க வீட்டுல குழந்தை தான் பண்ணுவாங்கன்னு.
அ
ஆனா இங்க குழந்தைகள் அவங்க வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க கூடவும் பிரச்சனை வருது மேம்.
அதுதான் நானே சொல்றேனே. நீங்களே என்ன கேட்கலாம். இதே வந்து தாய்மாமன் பண்ணலையா? தாத்தா பண்ணலையா? பெரியப்பா பண்ணலையா? அப்படின்னு. இப்ப காலகட்டத்தில யார நம்பி நம்ம குழந்தைங்கள விடுறதுன்னே தெரியல. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி முன்காலத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு பாதுகாப்பா இருக்கும். ஒரு கோடைக்கால விடுமுறையிலலாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள கொண்டு போய் தாத்தா, பாட்டி வீட்லலாம் விடுவாங்க. அத்தை வீட்ல விடுவாங்க. இப்பல்லாம் அந்த மாதிரி விடவே முடியல. ஏன்னா எந்த டைம்ல, எந்த மனநிலை யாருக்கு இப்படி இருக்கும்னே யாராலயுமே ஊர்ஜிதிக்க முடியல அது. எங்க போனாலும் பிரச்சனை. அண்ணன் வீட்ல விட்டாலும் பிரச்சனை, தம்பி வீட்ல விட்டாலும் பிரச்சனை. அவங்க மனநிலைமை அந்த மாதிரி மாறிடுது. ஏன்? அதுவும் ஒரு ஒரு குழந்தை தானே. இப்போ நம்மளுடைய குழந்தையா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க குழந்தையா இருந்தாலும், அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தையா தான் நம்ம பார்க்கணும்.
அதையே ஒரு போக பொருளா பார்க்குறீங்க. தனக்கு இது நடந்ததுன்னு கூட அந்த குழந்தையால சொல்ல முடியாது.
அதை இங்க வந்து இன்னொரு விஷயம் பார்த்தாகணும் மேம். இப்போ குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா மெச்சூர்டான பெண்களே பாலியல் சீண்டலுக்கு உட்படும் போது அவங்களே வெளியே சொல்ல மாட்டாங்க. இதே குழந்தைங்களை நம்ம நினைக்கும் போது வெளியே சொல்றது ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனா குழந்தைங்க ஒரு விஷயத்த சொல்றது பயப்படுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பயமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா, அந்த குழந்தை வெளியில சொல்லாம இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மனதளவுல ரொம்ப பயம். அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ யார பார்த்தாலும் ஒரு பயம் வரும். இது நடக்குமா? இவங்க இப்படி இருப்பாங்களா? நாளைக்கு ஃபியூச்சர்ல அந்த குழந்தை ஒரு ஒரு ஸ்டெப்பா வளரும்போது, யார பார்த்தாலும் பயம் வரும். அண்ணன பார்த்தா பயம் வரும். அப்பாவ பார்த்தா பயம் வரும். பக்கத்துல யார பார்த்தாலும் நாளைக்கு நல்லவங்களே அவங்க இருந்தாலும் பயம் வரும். ஸோ, அப்ப அந்த குழந்தைகிட்ட நமக்கு அந்த குழந்தைய பத்தி நம்ம அந்த குழந்தை உண்மைய நம்மகிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் பெற்றோர்களாகட்டும், நம்ம சுத்தி இருக்கவங்களாகட்டும், அந்த குழந்தைய ஒரு அமைதியான மனசூழ்நிலையில வச்சிருக்கணும். நம்ம அந்த குழந்தைக்கு சொல்லணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இப்படி நடந்துருச்சு. இது ஒரு விபத்து. நீ அதுக்கு காரணம் இல்ல. இந்த மாரி சில பேர் வந்து அந்த மனப்பக்குவத்துல இருக்கிறவங்க வந்து உன்ன சதிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு காரணம் நீயும் இல்ல. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம எடுத்து சொல்லணும். இது மட்டும் தான் உலகம் கிடையாது. உன்ன சுத்தி எவ்ளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. இதுலருந்து நீ வெளியில வரணும். இத பத்தி நம்ம யோசிக்க கூடாது. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம படிக்கிறதுலயோ, உனக்கு என்ன புடிக்குதோ, அவளுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பிடிக்குதோ, அந்த குழந்தைய அதுல ஈடுபடுத்தணும். ஸோ அந்த குழந்தைய அந்த ஒரு மன நிலைமையில இருந்தே நம்ம வெளியில கொண்டு வரணும். அதற்கான என்னெல்லாம் சூழ்நிலைகள் அந்த குழந்தைய வெளியில கூட்டிட்டு போலாம். ஒரு பார்க்குக்கு, நல்ல ஒரு பீச், ஒரு அமைதியான சூழ்நிலை, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் பிடிக்குதோ அந்த குழந்தைக்கு. ஏன்னா அந்த எவ்ளோ அஃபெக்ட் ஆயிருக்கும் இல்லையா? அது எதிர்பார்க்காத ஒரு ஒரு துன்பம் அந்த குழந்தைக்கு நேரும்போது, அந்த குழந்தை எப்படி அது வெளியில வரும்? நம்ம தான் கொண்டு வரணும்.
மேம், இப்போ நீங்க சொன்னீங்க அந்த விஷயத்த நம்ம தான் வெளியே கொண்டு வரணும்னு சொன்னீங்க. இங்க எந்த இடத்துல அதிகமா பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க மேம்?
எந்த விதத்துல?
செக்ஸ் ஹராஸ்மெண்ட் நடக்கல மேம். எந்த இடத்துல அதிகமா நடக்குது? ஸ்கூலா, காலேஜா, இல்ல வேலை செய்யற ஸ்கூலா, காலேஜா, அக்கம் பக்கத்து வீட்லயா, எந்த இடத்துல நடக்குது அதிகம்?
எல்லா இடத்துலயுமே பிரச்சனைங்கங்க. எல்லாம் நெறைய நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும், ஸ்கூல் பள்ளி மாணவிக்கு வந்து ஆசிரியர் துன்புறுத்தல் கேள்விப்படுறோம். அதுக்கப்புறம் கல்லூரியில சக மாணவர்களுக்கு இருக்கட்டும், இல்ல அதுக்கு மேல கல்லூரி புரொஃபசர்ஸா இருக்கட்டும், காலேஜ் புரொஃபசர்ஸ் அவங்களும் வந்து சீண்டல்கள் குடுக்கிறதா பார்க்குறோம். லவ் பண்ணா கூட சில டைம் டார்ச்சரா மாறிடுது. ஒரு லவ் வந்து ஒரு கேரிங்கா இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல கூட ஒரு 18 இயர்ஸ் முடிஞ்சு ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுது அப்படின்னா, இப்ப இந்த அந்த லவ் கூட பார்த்தீங்கன்னா டார்ச்சரா மாறிடுது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நம்ம பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கேர்ல வந்து ஹராஸ் பண்ணி அவன் ரயில்வே ஸ்டேஷன்லயே தள்ளி விட்டுறான் தண்டவாளத்துல.
ஸோ அந்த பொண்ணு இறந்துடுறா. இதுக்கு அவ வந்து இத்தனைக்கும் காதல்ன்ற இதுல கூட வரல. 2 பேருமே அக்கம் பக்கத்துல இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட அவங்க இருந்திருக்கலாம். அந்த லவ் கூட இப்போ ஒரு ஃபோர்ஸ் ஆயிடுச்சு. இத நீ செய்யணும், நீ இது பண்ணணும், நீ என் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும். ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க? அந்த பொண்ணு ஒரு அன்ப கூட தேடலாம், ஒரு அரவணைப்பு தேடலாம், ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் தேடலாம். அதான் இவங்க என்ன நினைச்சிடுறாங்க ஆண்கள் அப்படின்னா, ஓகே ஒரு பொண்ணு பேசுறா அப்படின்னா, ஓகே நம்ம கண்ட்ரோல்ல வந்துடணும். உடனே நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட வெளியில வரணும், நம்ம கூட மூவி வரணும், நம்ம கூட நெக்ஸ்ட் ஹோட்டல் வரணும், நெக்ஸ்ட் ரூமுக்கு வரணும். எல்லாமே ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க? ஏன் ஒரு பாயிண்ட்ல கொண்டு போய் விடுறீங்க? அவங்க கேட்கறது ஒரு ஒரு ரிலாக்சேஷன். ஒரு பேசுறதுக்கு ஒரு சில விஷயங்கள வந்து ஒரு சப்ஜெக்ட் ஆகட்டும், வீட்ல பிரச்சனைகளா இருக்கட்டும், அத ஷேர் பண்றதுக்கு கூட உங்கள ஒரு பெர்சனா தேர்ந்தெடுக்கலாம். ஒரு ஃப்ரெண்டாவும் நினைக்கலாம். ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆயிடுறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு நெருக்கமா பழகும்போது, அத லவ்வா கன்வெர்ட் பண்றாங்க. லவ்வா கன்வெர்ட் பண்ணும்போது, நெக்ஸ்ட் வந்து செக்ஷுவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. செக்ஷுவலுக்கு நீங்க அடிபணியாதம்போது, அது உங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்த உண்டு பண்ணுது. ஏன்? ஏன் அப்படி இருக்கீங்க? ஏன் ஒரு சக ஒரு ஒரு சிநேகிதனா ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? இதுக்காக நான் எல்லா ஆண்களையுமே வந்து அப்படின்னு சொல்ல, நல்ல முறையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. பட் ஆனா மோஸ்ட் ஆஃப் the பிளேஸ்ல இது நடக்குது. மோஸ்ட் ஆஃப் the பிளேஸ்ல நடக்குது. நீங்க எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலயுமே நடக்குது. இது நான் இங்க தான் நடக்குது, நடக்கலன்னுலாம் சொல்ல முடியல என்னால. ஒரு நம்பி ஒரு அந்த குழந்தை ஒரு பள்ளிக்கு போனாலும் சீண்டல்கள், பாலியல் சீண்டல் நம்ம நியூஸ் பேப்பர்ல பார்க்குறோம். எல்லா இடத்துலயுமே கல்லூரிக்கு போனாலும் இந்த பிரச்சனை. ஒரு நம்பி ஒரு டியூஷன்ல விட்டாலும் முடியல. ஒரு பக்கத்துல ஒரு வீட்டுக்கு போறேன், ஒரு ரிலேஷன் வீட்ல விடுறதுக்கும் ஒரு ஆஃபீஸ் போறேன், ஒரு ரிலேஷன்ஸ் வீட்ல ஒரு 2, 3 டேஸ் விட்டால் அங்கேயும் ஒரு பிரச்சனை நடக்குது. முதல்ல இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா, முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு நாங்க வழக்கறிஞராவும் சொல்றேன். எங்களுக்கு பனிஷ்மென்ட்டும் ஹெவியா இருக்கணும். இப்ப போக்சோலாம் பார்த்தீங்கன்னா, பனிஷ்மென்ட் ஹெவியா தான் இருக்கு. ஓகேங்களா? ஆனா குழந்தைங்கள ஒரு அமைதியான சூழ்நிலையில வச்சு தான் விசாரிக்கிறோம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அவங்களுக்கு அந்த
ஆனா அந்த சட்டங்கள் பத்தலன்னு சொல்றாங்களே. இப்போ போக்சோ சட்டம் இருக்குன்னு சொல்றீங்க, நிறைய சட்டங்கள் இருக்கு, ஓகே. ஆனா அந்த சட்டங்கள் இருந்தாலும் குற்றங்கள் நடந்து தானே இருக்கு. அப்ப இங்க யார் மேல தப்பு? குற்றவாளிகள் அந்த சட்டம் பத்தலையா, இல்ல இருக்கிற சட்டம் அவங்களுக்கு சரியானது இல்லையா? ஒரு கேள்வி வருது இல்லைங்க.
கேள்வி வருது. உங்க கேள்வி எனக்கு புரியுது. உங்க கேள்வி நியாயமானதும் கூட. சட்டங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அழுத்தமா ஆகணுன்றது எங்க எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும். அதற்கான நம்ம நல்ல முடிவுகள நம்மளும் எதிர்பார்ப்போம். ஓகேவா? ஒரு விஷயம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தான் பின்னாடி இருக்கிறவங்க பயப்படுவாங்க. ஓகே, இந்த விஷயத்த செஞ்சா நம்ம இந்த அளவுக்கு பனிஷ்மென்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு 10 இயர்ஸ் பனிஷ்மென்ட்ன்றது இன்னும் டிபெண்ட்ஸ் அப்பான் கிரைம பொறுத்து ஒரு 20 இயர்ஸா லைஃப் இம்ப்ரிஸ்மென்ட்டா மாறும்போது தான் இன்னும் அவங்களுக்கு பயம் வரும். கண்டிப்பா. அவங்களுக்கு இத செய்யக்கூடாதுன்ற மனநிலைமைக்கு அவங்களும் போவாங்க. ஸோ அதற்கான சட்டங்கள் வருவதற்காக எல்லாருமே அத வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இப்பவே பார்த்தீங்கன்னா, போக்சோல பார்த்தீங்கன்னா, லைஃப் இம்ப்ரிசன்மென்ட்லாம் இருக்கு. டிபெண்ட்ஸ் கிரைம் ப்ரூஃப் பண்ணும்போது லைஃப் இம்ப்ரிசன்மென்ட் குடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பட் இன்னும் சில மாற்றங்கள் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா, அது எல்லாரோட எதிர்பார்ப்புகளும் பலிக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
Okay ma'am. இப்போ ஒரு குழந்தை வந்து ஹராஸ்மென்ட் நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க எப்படி வந்து இந்த ஒரு சட்டத்தை எப்படி அப்ரோச் பண்றது மேம்? நிறைய பேருக்கு போதிய விழிப்புணர்வே இல்லை. இப்போ இங்க இருக்க சிட்டிலேயே நிறைய குற்றங்கள் நடக்குது. ஆனா அவங்களே வெளிய வர மாட்றாங்க. இப்போ கிராமத்தில ஏதோ குக்கிராமத்துல இருக்க ஒரு குழந்தைக்கு நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க பேரண்ட்ஸ் எப்படி கொண்டு வர முடியும்? இது எப்படி ஒரு காவல்துறை அப்ரோச் பண்ண முடியும்?
இல்ல, இது காவல்துறையில அப்ரோச் பண்ணலாம். நம்ம போய் சொன்னாலே உங்களுக்கு இம்மீடியட்டா பெண் காவலர்கள் தான் இத ஃபுல்லா உங்களுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க. அத கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணின அப்புறம் கூட உங்களுக்கு சீக்ரெட்டா தான் வச்சிருப்பாங்க. ரகசிய முறையில தான் அவங்களோட தகவல்லாம் பாதுகாக்கப்படும். அந்த குழந்தைய ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் விசாரிக்கிறாங்க. நீங்க ஒரு தெரியலன்னா கூட, நீங்க கிராமத்துல இருந்தா கூட, ஒரு அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்க தகவல் சொன்னாலே போதும். பெண் காவலர்கள் மூலமாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து அதுக்கேத்தாபடி உங்கள எல்லா வித புரொடெக்ஷனும் பண்ணி அந்த குழந்தைகிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா, ஈவன் யூனிஃபார்ம்ல கூட போலீஸ் இருக்க மாட்டாங்க. அதுக்கான எல்லாமே பார்த்தீங்கன்னா, அரசு அதற்கான எல்லா ஒரு அமைப்புமே வச்சிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம அஃபெக்ட் ஆயிருக்கோன்ற ஃபீல் கூட வராத அளவுக்கு அந்த காவல்துறை வந்து நடந்துக்கிறாங்க. ஸோ அத பொறுத்தவரைக்கும் எந்த மாற்று கருத்துமே இல்ல. இதுல என்ன மெயினா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சில கேவலமான காரியங்கள செய்ற ஆண்கள நான் தண்டிக்கணும்னு நான் எல்லாருமே எல்லாரோட மனக்கருத்துமே அதான்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப வன்மையா தண்டிக்கணும். ஏன்னா, அந்த குழந்தை வந்து அது ஒரு குழந்தை. தன்னுடைய அந்த உணர்வுகள், அந்த ஒரு ஒரு செக்ஷுவல் அந்த ஃபீல் இல்லாத ஒரு குழந்தைய வந்து, நீங்க வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணணும்னு நெனைக்கும்போது, எவ்வளோ கேவலமான ஒரு மனநிலைமையில இருக்கீங்க நீங்க. எவ்வளோ கேவலமான மனநிலைமையில இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு விருப்பப்பட்டு ஒரு எந்த ஒரு விஷயத்திலயும் ஒரு விருப்பம் இருக்கணும், வெறுப்பு இருக்கணும். அப்பதான் அது ஒரு நம்மளோட ஃபீலுக்கு அதுதான் reaction. Every action having equal reaction சொல்ற மாரி. அந்த குழந்தைக்கு அது ஈக்குவல் ரியாக்ஷன் குடுக்க தெரியும். ஏன்னா அதுக்கு என்னன்னே தெரியாது. அந்த உணர்வுகளே இல்லாத அந்த குழந்தையை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு அந்த மாரி ஒரு மனநிலை வரும் ஆண்கள வன்மையா தண்டிக்கணுங்க. என்னுடைய ஆஸ் எ அட்வொகேட்டாவும் நான் சொல்றேன். அந்த மாரி ஒரு சின்ன குழந்தைய ஒரு பாலியல் சீண்டுதல் பண்றோம்னு உங்களுக்கு எப்படி தோணுது? அந்த மாரி தோன்றத ஒரு சின்ன சின்ன விஷயங்கள கூட நம்ம அந்த ஒரு இவ்ளோ ஒரு ஒரு குழந்தைய வந்து அதுக்கு என்னென்ன தேவையோ, இந்த குழந்தை இப்ப என்ன நினைக்கும்? டெய்லி ஸ்கூல்ஸ் போணும், சாக்லேட்ஸ் போணும், ஸ்வீட் சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் போட்டுக்கணும், நம்ம ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு நல்லா விளையாடணும். இது மட்டும் தான் அந்த மனநிலைமை இருக்கும். அது எல்லாம் சிதைச்சு அந்த குழந்தையோட மனநிலைமை நீங்க எங்க கொண்டு போய் விடுறீங்க? நீங்க இன்னைக்கு பனிஷ்மென்ட் வாங்குவீங்க. நாளைக்கு வந்து ஒரு 10 வருஷமோ, 15 வருஷமோ பொறுத்து அவன் வேலைய பார்த்துட்டு போயிடுவான். ஆனா அந்த குழந்தை அந்த ஸ்டேஜஸ கடந்து வரணும்னா, அந்த குழந்தை எவ்ளோ கஷ்டப்பட்டு அந்த மனநிலைமையிலேருந்து வெளியில வரணும்.
மேம், இந்த இடத்துல வந்து இப்போ சமூக ஆர்வலர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லணும்னு சொல்றாங்க. நமக்கெல்லாம் தோணும். எது எப்படி பெற்றோர்கள் ஒரு காரணமாகும் என்னன்னு கேட்டா, பெற்றோர்கள் போதிய நேரத்த வந்து குழந்தைகளுக்கு குடுக்குறது இல்ல. இப்போ வெளிய இருந்து ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி தப்பு பண்றாங்க அப்படின்னா, அது பெற்றோர்கள் தெரியாம இருக்கலாம். அப்போ பெற்றோர்கள் இன்னும் தெரிய வரல. அப்போ குழந்தைகளுக்கு சொல்லல. குழந்தைக்கு போய் நேரம் குடுக்கல. அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க மேம்.
இல்ல, பெற்றோர்களும் குழந்தைங்கள பார்த்துக்கணும் தான். ஏன்னா, என்னதான் ஆஃபீஸ் போற பெற்றோரையும் நம்ம அதையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா, அவங்க ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் வருவாங்க. அவங்க சமைக்கிறதுல பிஸியா இருப்பாங்க. குழந்தைங்க டியூஷன்ஸ் போக அனுப்பிடுவாங்க. ஸோ 2 பேருமே மீட் பண்ற டைமே கொஞ்சம் தான் இருக்கும். அந்த அம்மாவும் வந்து ஒரு 8 மணிக்கு வருவாங்க. குழந்தையும் 5 மணிக்கு வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு டியூஷன் போயிட்டு, அந்த குழந்தையும் ஒரு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வரும். ஸோ 2 பேருமே பார்க்குற டைம் கம்மி தான். ஆனாலும் அந்த பார்க்குற டைம் குறைவாக இருந்தாலும், அவங்க 2 பேருமே அந்த அன்னைக்கு நடக்கிற ஸ்கூல்ல நடக்கிறதுலேருந்து ஒவ்வொருத்தரும் எப்படி பழகுறாங்க. ஈவன் ஆட்டோமேனா இருக்கட்டும், டியூஷன் டீச்சர் அங்க யாராவது இருந்தாலும் எப்படி பேசுறாங்க, அவங்களுடைய பார்வைகள் எப்படி இருக்கு, குட் டச் என்ன, உன்னை ஏதாவது அவங்க தேவையில்லாம தொட்டாங்களா? ஏன்னா இந்த காலத்துல இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்விகள் இதெல்லாம் அவசியமா இருக்கு. நீ டெய்லி பிரஷ் பண்ணியா, குளிச்சியா, படிச்சியான்னு கேட்கறதுக்கு அப்புறம் உன்னை யாராவது தப்பா பார்த்தாங்களா? உன்னுடைய யாரோ உன்னை அடுத்தவங்களுடைய கை உன்மேல் தப்பாக பட்டதா? உன்னுடைய யாராவது தவறாக எண்ணத்துடன் உன்னை பார்த்தாங்களா? இது எல்லாமே கேட்க வேண்டிய கட்டாயத்துல இன்றைய காலகட்டத்துல எல்லா பெற்றோர்களுமே இருக்காங்க. இருக்கணும்.
மேம், அதே பெற்றோர் இப்போ ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் குட் டச் பேட் டச் சொல்லி தராங்க. சரி, அது நல்ல விஷயம். ஆனா ஆண் குழந்தைக்கு அவங்க பெற்றோர்கள் இந்த விஷயம் சொல்லி தராங்களா ஒரு கேள்வி வருதுல்ல மேம். ஒரு பெண்ணை நீ வந்து உன்னோட சகோதரியா பார்க்கணும், அவங்களும் உன்ன மாதிரி தான், பெண்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, don't touch பண்ணக்கூடாது, இந்த ஒரு விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்களா ஆண் பிள்ளைகளுக்கு பெற்றோர் மேம்?
ஆண் பிள்ளைகளுக்கும் இன்றைய காலகட்டத்தில் இதை கண்டிப்பா சொல்லிக் குடுக்கணும். ஏன்னா, அவங்க தெரியாத செய்யற சில விஷயங்கள் கூட நாளைக்கு அவங்க மைண்ட்ல வேற ஏதாவது தோணிடுது. டியூ டூ இந்த சோசியல் மீடியா நம்ம தெரியாம தான் அந்த குழந்தைய தொட்டிருப்போம். பட் ஆனா சில விஷயங்களெல்லாம் அந்த குழந்தைக்கு அதுவே நாளைக்கு தவறாக எண்ணங்கள கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால தேவையில்லாம கூட இன்னொரு குழந்தையை தொடக்கூடாது என்றது வந்து எல்லா பெற்றோர்களும் அவங்களுக்கு சொல்லிக் குடுக்க வேண்டிய அதுவும் ஒரு கட்டாயம் தான். ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது. ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லணும். இந்த மாரி தேவையில்லாம இன்னொரு குழந்தை பெண் குழந்தைய நீ தொடாத. இந்த மாரி இடத்துலலாம் கை வைக்கக்கூடாது. அது வந்து நாளைக்கு தவறாக முடியும். ஸோ இதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்றத வந்து ஆண் குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லிக் குடுக்க வேண்டிய கால அவசியத்துல இப்ப இருக்கோம். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிதான் போயின்ட்டு இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அண்ணன் மடியில தங்கை தூங்குறதும் நம்ம பாட்டே பார்த்துருக்கோம். ஓகேவா? எல்லாமே பார்த்துருக்கோம். பட் இப்ப வந்து எல்லாமே மாறிடுச்சு. காலகட்டங்கள் வந்து மாறின காலத்துல நம்மளும் சில விஷயங்கள மாற்றமா இருந்தா தான், அத நல்ல முறையில கொண்டு போ முடியும். ஸோ பெற்றோருமே பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். என்ன நடந்ததுன்னு கேட்கணும். நான் சொன்ன மாதிரி டெய்லி நீ குளிச்சியா? என்ன ஹோம்வொர்க் பண்ணியான்னு கேட்கறதுக்கு மாரி, இன்னைக்கு யாராவது உன்ன தேவையில்லாம பேசுனாங்களா? தேவையில்லாம பார்த்தாங்களா? இல்ல உன்ன யாராவது டச் பண்ணாங்களா? நீ ஆட்டோல போம்போது யாராவது உன்கிட்ட டிரைவர் ஏதாவது எல்லாமே கேட்கணும் இப்ப. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கோம். நம்ம கேட்காம போயிட்டாலும், ஓ! இதெல்லாம் நம்ம சொன்னா அம்மா வந்து தப்பா எடுத்துக்குவாங்களோ? நம்ம அம்மா பயந்துருவாங்களோன்ட்டு அந்த குழந்தைங்களும் மறைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு 10 மினிட்ஸ் அந்த குழந்தைகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, என்னென்ன நடந்தது? இன்னைக்கு என்னென்ன நீங்க பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு? யார் உங்ககிட்ட பேசினா? எங்க போனீங்க? எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மேம், நான் வந்து ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன் மேம். இப்போ வயசுல பெரியவங்க ஒரு குழந்தைய தப்பா நடந்துருக்காங்க அப்படின்னா, அவர் செய்த சட்டப்படி குற்றம், அவர் வந்து ஏன் இப்படி பண்றாரு, அவர் ஒரு மனுஷனா இப்ப நீங்க சொன்னீங்க. ஆனா சில நேரங்கள்ல குழந்தைய, அதாவது ஒரு 16 வயசு பையன், அந்த ஒரு பையனே 13 வயசு ஒரு குழந்தையோ இல்ல 12 வயசு ஒரு குழந்தைக்கோ தப்பா நடந்துக்கிறான். ரெண்டு பேருமே குழந்தை தான். அப்ப இந்த குழந்தைக்கு எப்படி அந்த ஒரு புத்தி வருது? அப்ப யார் மேல அந்த குழந்தை மேல தப்பா, இல்ல சொல்லிக் கொடுத்த பெற்றோர் மேல தப்பா, இல்ல சொசைட்டி மேல தப்பா, யார் மேல தப்பு?
நான் இதுக்கு சொன்ன மாதிரி, இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கும் நம்ம அதுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் முன்னாடிலாம் இல்லையே, எங்களெல்லாம் அப்படிலாம் யாரும் சொல்லி வளர்க்கலையே அப்படின்னு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சோஷியல் மீடியா தாங்க.
அப்ப சோசியல் மீடியா வருகையினால இப்படி பார்க்கலாங்களா?
நான் எதையுமே வந்து எல்லாமே நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கு. நம்ம இன்றைய காலகட்டத்தில் இந்த கெட்டது மட்டும்தான் எடுத்துக்கிறோம். இது பண்ணினா ஒரு 13 16 வயசு பண்ண பையன் வந்து ஒரு பொண்ணை 13 வயசு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணினா அடுத்தது என்ன ஆகும்? அவனோட லைஃப் போயிடும், ஸ்கூல் டிஸ்கண்டினியூ ஆயிடும், போக்சோல போயிடுவாங்க, இல்லை அவனை கொண்டு போய் சிறார் சிறையில் அடைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த நெகட்டிவ் பார்ட் யாருமே பார்க்கறது கிடையாது. ஸோ சோஷியல் மீடியாவில் ஓகே, ஒரு சின்ன பையன் சின்ன பொண்ணை லவ் பண்ணுறான், இது மட்டும் தான் பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு நடக்கிற இஷ்யூஸ் எல்லாம் எந்த மூவிலையும் காட்டுறது இல்லை. அப்படியே காட்டினா நம்ம அதை பார்க்கறது கிடையாது, அது மைண்டில் வரமாட்டேங்குது. ஓகேவா? ஸோ என்னன்னா, நான் என்னோட கருத்து என்னன்னா, சோஷியல் மீடியா தான் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது. ஸோ அந்த இதை பாசிட்டிவ் நல்லதை மட்டும்தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன இஷ்யூஸ் நடக்கும், உன்னை கொண்டு போய் சிறார் சிறையில அடைச்சிருவாங்க, உன்னால வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கான எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவிக்கணும், அதெல்லாம் யாருக்குமே வராது. ஒரு பார்த்தோன்னே பொண்ணை பார்த்தோன்னே ஈர்ப்பு, பையனை பார்த்தோன்னே ஈர்ப்பு, மூவில காட்டுறாங்க ஒரு ஹீரோ ஹீரோயின், சரியா? நீ வந்து பேக் விழுந்துட்டா எடுத்து கொடுக்கும் போது ஒரு லவ், பென்சில் எடுத்து கொடுக்கும் போது ஒரு லவ், இதெல்லாம் தேவையில்லாதது தானே. ஸோ அடுத்த கட்டம் ரீலுக்கும் ரியலுக்குமே அது வந்து ரீலு அவ்வளவுதான்.
அதாவது ரீலுக்கும் ரியலுக்கும் வித்தியாசம் தெரியாம ஜென்ரேஷன் இருக்கு, அப்படி பார்க்கலாங்களா?
ஒரு பென்சில் எடுத்து கொடுத்தா பென்சில் எடுத்து கொடுக்க தான் தோணணும் ஒரு 13 வயசுல. அதை எடுத்து கொடுத்தா அது காதல் வர வேண்டிய காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு புக்கு ஒரு எடுத்து கொடுத்தா புக்கு கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா அந்த வயசுல அதை தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு கண்ணு ஐ டு ஐ பாக்குது, 13 வயசுலயே உனக்கு எனக்கு காதல் வருதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. என்னுடைய ஸ்ட்ராங் என் ஒப்பீனியன் என்னன்னா, சோசியல் மீடியாவுடைய இம்பாக்ட் நிறைய இருக்கு.
ஓகே, இந்த மாதிரி சம்பவங்களுக்கு சோஷியல் ஒரு காரணம்.
ஒரு காரணம்.
ஸோ ஓகே, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு வழக்கறிஞர் நீங்க என்ன சொல்லுவீங்க மேம்? இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க வழக்கறிஞரா? நீங்க நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க.
வழக்கறிஞரா நான் என்ன சொல்லுவேன்னு நினைக்கிறேன்னா, சட்டங்கள் இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். இதுக்காக இந்த தவறு செஞ்சா இந்த பனிஷ்மெண்ட் ஹெவியா இருக்கணுன்றது எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். ஸோ அதை பார்த்தா அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பயம் தோணணும், இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தயக்கம் வர வேண்டும். அதே டைம்ல சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸே யோசிக்கிறாங்க சொல்றதுக்கு. நீங்க கேட்டிருந்த மாதிரி நிறைய பேர் பேரண்ட்ஸ் யோசிக்கிறாங்க. ஓ! இது வெளில சொல்லலாமா? நம்ம குழந்தைக்கு வந்து நாளைக்கு ஃப்யூச்சர் அஃபெக்ட் ஆயிடுமோ? வேற ஏதாவது ப்ராப்ளம் வருமோ இதால அப்படின்னு. அப்படிலாம் யோசிக்காம, ஏன்னா உங்களுக்கு சட்டங்கள் வந்து மிக மிக பாதுகாப்பான உங்கள வளையத்துக்குள்ள தான் வச்சிருப்பாங்க. நாளைக்கு நீங்க செய்யற இந்த ஒரு விஷயம் நாளைக்கு இன்னொருத்தருக்கும் அது எக்ஸாம்பிளா இருக்கும். உங்களுக்கு என்ன அஃபெக்ட் ஆனதுன்றது வெளியில தெரியாது. பட் ஆனா இதுக்கான பனிஷ்மென்ட் என்ன அப்படின்றது சொசைட்டிக்கும் அது தெரியப்படுத்தணும். ஸோ நாளைக்கு இந்த விஷயத்த யார் செய்யணும்னாலும் ஒரு பக்கத்துலயோ, இல்ல அதை சார்ந்த யாருக்குமே அது தோணக்கூடாது. நம்மளும் இந்த மாதிரி செஞ்சுட்டா நமக்கும் பிரச்சனை வரும் அப்படின்றது அவங்க மைண்ட்ல வரணும். ஸோ இது எல்லாமே இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி மேம். தொடர்ந்து பேசுவோம்.